ஹோல்சேல் பிரைஸ் நம்ம தரோம். பதினெட்டு இன்ச்சு செயினே உங்களுக்கு ஐம்பது ஆறு மாசம் கேரண்டி நம்ம கொடுக்குறோம். சகோதர கொடி ஓன் டைப் இருக்கு. ஓன் மேனுஃபேக்சரிங்னால நிறைய மாடல் இருக்கு நம்ம கிட்ட. முஸ்லீம்ஸ் போடுவாங்க தொண்ணூறு ரூபாய் தான்.
நூறுரூவா.
லேட்டஸ்ட் மாடல்லாம் இருக்கு. முறுக்கு செயின் இருக்கு, கொடி இருக்கு. பாத்தீங்கன்னா ஒன் பிப்டி தான் வரும். ஹோல்சேல் ரேட் தான். உங்களுக்கு ஒன் இயர் கேரண்டி வரும். அறுநூத்தி முப்பது ரூபா தான் வரும். அமெரிக்கன் டைமண்ட் இது. இது உங்களுக்கு இந்த மாதிரி முல்லைப்பூ ஆரம்லாம் இருக்கு. கேரண்டி இருக்கு.
ம் என்ன சார்
நூத்தி இருபத்தஞ்சு ரூபா தான் இது. சோக்கர் மாதிரி இந்த மாதிரி காம்போ செட் இருக்கு. ரூபி ஸ்டோன் வரும் உங்களுக்கு. ஃபாஸ்ட் மூவிங் இதெல்லாம். இந்த மாதிரி லட்சுமி போட்டுமா டாலர் இருக்கு. பொண்ணு உங்களுக்கு இந்த மாதிரி டாலர் வரும். நாலு பேங்கிள் அப்படியே நைன்டி தொண்ணூறு ரூபாய் தான் நம்ம கொடுத்து. இதெல்லாம் ட்ரெண்டிங்கா போடுறது. எல்லா தண்ணியும் நீங்க நீங்க போட்டுக்கலாம். நீங்க ஜோடி இருபத்தஞ்சு, நாற்பது ரூபா, ஐம்பது ரூபா.
ஒரு ஜோடி ஆ நாற்பது
ஏன்னா உங்களுக்கு நாற்பது ரூபா டெலிவரிக்கு ரெடியா இருக்குது. அறுநூத்தி ஐம்பது ரூபா தான். ஒன் கிராம் கோல்டு மாடல்லாம் அறுநூத்தி ஐம்பது ரூபா தான். நாற்பத்தஞ்சு ரூபா தான் வரும். இருபது ரூபாயிலேருந்து இருக்கு. இது ஒரு மாடல் தொண்ணூத்தஞ்சு ரூபா, முப்பது நூத்தி முப்பத்தஞ்சு ரூபா நம்ம மெயின்டைன் பண்ணுவோம்.
தொண்ணூறு.
ஃபங்க்ஷன் போது போட்டுக்கலாம்.
அப்படியே
இதெல்லாம் நூத்தி எழுபத்தஞ்சு ரூபா தான் வரும். சிக்கல் கம்மல் இருக்கிற மாதிரி இதெல்லாம் உங்களுக்கு ஐம்பது ரூபா வரும். முப்பத்தஞ்சு ரூபா வரும். டுவெண்ட்டி வரும்.
டுவெண்ட்டி.
இது உங்களுக்கு டுவெண்ட்டி தான் வரும். உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி தான் வரும். இது விலை சொன்னா நம்ப மாட்டீங்க. வெறும் முப்பது ரூபா மாடல். என்னென்ன வேணுமோ உங்களுக்கு நம்ம வாங்கிக்கலாம் நம்ம.
ஹாய் வேர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் madan rsm பேசுகிறேன். அப்புறம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நீங்கள் நல்லா இருப்பீங்க நான் நம்புகிறேன். நாம் இப்போ எங்கே வந்திருக்கிறோன்னா, நம்ம ஈரோட்டில் இருக்கிற சன் கோல்டு கவரிங் ஷாப் தான் வந்திருக்கிறோம். இந்த சன் கோல்டு கவரிங் ஷாப்பில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஐட்டங்கள் நிறைய இருக்குது. அதாவது உங்களுக்கு வந்து ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருக்குமே உங்களுக்கு வந்து தேவையான ஒன் கிராம் கோல்டு, ஐம்பொன் நகைகள் அப்படின்னு நிறைய ஐட்டங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ட்ரெண்டிங்கான new கலெக்ஷன் எல்லாமே இப்போ நிறைய வந்திருக்குது. இவங்க ஷாப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈரோட்டில் மட்டும் இல்லைங்க, குமராபாளையத்தில் ஒன்று இருக்குது, திருச்செங்கோட்டில் இருக்குது. உங்களுக்கு வந்து அந்தந்த ஏரியாவில் திருச்செங்கோட்டு மக்கள்லாம் அங்கே இருந்தீங்கன்னா சன் கோல்டு கவரிங் ஷாப் அங்கே இருக்குது, அங்கே போய் எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து குமராபாளையத்துலையும் இருக்குது. குமராபாளையத்துலையும் உங்களுக்கு திருச்செங்கோட்டிலும் பார்த்தீங்கன்னா இது ரெண்டுமே வந்து ரீட்டைல் ஷாப்பு. நம்ம ஈரோட்டில் மட்டும்தான் உங்களுக்கு ஹோல்சேல் ஷாப்பு. இந்த கடை வந்து முழுக்க முழுக்க ஹோல்சேல் ஷாப்பு. ஐயாயிரம் ரூபா இருந்ததுன்னா போதும், நீங்களும் ஒரு தனியாக ஒரு ஃபேன்சி ஸ்டோரு, ஒரு கோல்டு கவரிங் ஷாப் வச்சு நடத்திக்கலாம். வீடியோ பார்க்குறீங்க, எனக்கு ஒரு பீஸ் தான் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள். தமிழ்நாடு முழுக்க எங்கேனாலுமே டெலிவரி பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் வெறும் ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் இருபது ரூபாயிலிருந்து இருக்குது நகைகள் எல்லாமே. நல்லா ஆறு மாதம் கேரண்டி வாரண்டியோட இருக்குது. நீங்கள் ஒரு வருஷமே சொல்கிறாங்க, இருந்தாலும் பேசிக்காக ஆறு மாதம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. இப்போ தான் வீடியோ பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு வந்து கண்டினியூ வரும். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே வாங்க. நல்லா இருக்கிறீங்களா?
ஆ இல்லை
சரிங்க சார். இப்போ நம்ம வந்து சன் கோல்டு கவரிங் வந்து என்னென்ன இருக்குது சார்?
ஆ இப்போ பார்த்தீங்கன்னா சன்கோல்டு நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா என்ன பிரச்சனை பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்ம ஹோல்சேல் ப்ரைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் நம்ம.
ஆ சரிங்க
அது இல்லாமல் ஓ நம்ம Own Manufacturing நம்ம own Manufacturing.
sir. Own manufacturing. இப்போ ஒன்று ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் வரவங்களுக்கு தருவீங்களா சார்?
ஆ அதே நம்ம கொடுத்துக்கலாம். நீங்கள் ஒரு மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ கேக்கு நீங்கள் எடுக்கணும்.
ஆ எடுக்கணும்.
மூ மூணு ரூபாய்க்கு எடுத்தால் தான் நம்ம ஹோல்சேல் நம்ம எடுக்கலாம்.
ஓ, மூணாயிரம் ரூபாய்க்கு எடுத்தால் தான் தெரியும். அதுக்கு ஒரு பீஸ்னா கொஞ்சம் கிடைக்கிறது.
ஒரு பீஸ் பார்த்தீங்கன்னா நம்ம கொடுப்போம். நெக்ஸ்ட் டைம் வரும்போது நீங்கள் வந்து நீங்கள் அடுத்தது மூணு கே த்ரீ கேக் எடுக்கணும்.
ஆ ஆ வந்து புதுசாக வரவங்க ஒரு பீஸ் கேட்டால் தருவீங்க.
ஒரு பீஸ் கேட்குங்க. ஆ கொடுத்துக்கலாம்.
நெக்ஸ்ட் டைம் மூணாயிரம் ரூபாய்க்குனாச்சும் எடுக்கணும்.
மூணாயிரம் ரூபாய் கேட்டு
ஓகே. இப்போ வந்து ஹோல்சேல்னா இப்போ அதை வாங்கிட்டு போய் நம்ம அதிக ரேட்டுக்கு விற்றுக்கலாங்களா? டபுளாகவே விற்றுக்கலாமா?
நீங்கள் ட்ரிபிளாகவே நீங்கள் விற்றுக்கலாம். ம் விற்றுக்கலாம்.
ட்ரிபிளாகவே விற்றுக்கலாமா?
இப்போ நூறுரூபாய்க்கு செயின் வாங்கிட்டு போகிறீங்கன்னா அதை நீங்கள் முந்நூறுரூபா முந்நூற்றம்பது ரூபாய்க்கும் நீங்கள் சேல் பண்ணிக்கலாம்.
இப்போ நூறு. சரிங்க சார். அப்படியா? அப்போ இரநூத்தம்பது ரூபா லாபம் கிடைக்குமா நமக்கு?
அந்தளவு இதில் ப்ராஃபிட் உங்களுக்கு அதிகமாக நல்லா அழிய அழியக்கூடிய பொருள்.
இது ஒன்றும் அழியக்கூடிய பொருள் கிடையாது.
இப்போ இப்போ உள்ள ஜென்ரேஷன் பார்த்தீங்கன்னாலே கவரிங் தான் உங்களுக்கு.
ஆ ஆ ஆமாம்.
இப்போ எல்லாமே gold வியர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ சின்னவங்க பெரியவங்க எல்லாமே ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதனால நம்ம இப்போ gold போட முடியாதவங்க சில பேர் இருப்பாங்க.
ஆமாம்.
அதனால அவங்க அவங்க இந்த மாதிரி யூஸ் பண்ணுறாங்க. அதெல்லாம் இப்போ பெரியவங்களும் இந்த மாதிரி யூஸ் பண்ணுறாங்க.
ஆ
இப்போ வெளியூர் போகிறது பயமாக இருக்குது, அதனால கவரிங்கில் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது அவங்களுக்கு நம்ம இந்த இது இதுக்கு சப்போர்ட் ஆகும்.
ஆமாம். ஆ இப்போ உங்ககிட்ட வந்து என்னென்ன gold இருக்கு? என்னென்ன இருக்கு?
கிராம் கோல்டு இருக்குது, சிக்ஸ் மந்த் கேரண்டி உள்ள இருக்குது, மைக்ரோ gold இருக்குது, அதுக்கப்புறம் டை gold இருக்குது.
ஆ சரிங்க. ஆ சரிங்க.
உங்களுக்கு எல்லாமே என்னென்ன என்னென்ன கஸ்டமருக்கு விரும்புகிறாங்களோ.
இந்த ஐம்பொன் நகையெல்லாம் ஏதாவது இருக்குங்களா?
ம் ஐம்பொன்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தோடு வரும், ரிங்கு வரும், வளையல் வரும்.
ஐம்பொன். ம் ம் ஓ, இதெல்லாமே ஐம்பொன்னில் வந்துடும்.
இந்த மாதிரி இந்த மாதிரி தான் உங்களுக்கு வரும்.
இது ம் சரி.
ஐம்பொன்ல செயின் வராது உங்களுக்கு. செயின் இருக்கு, ஆனால் க லைஃப் வராது உங்களுக்கு.
ஆ இருக்கு, செயின் இருக்குது.
இருக்கு, செயின் இருக்கு, எல்லாத்துலேயும் இருக்கு.
ஐம்பொனுக்கு மட்டும் உங்களுக்கு வந்து வேரண்டி கேரண்டி இல்லை.
இல்லை உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு சிக்ஸ் மந்த் இருக்கு.
மீதி எல்லாரும் சிக்ஸ் மந்த் வேரண்டி. ஓகேங்க. நம்ம வியூவர்ஸுக்கு ஷாப் அட்ரஸ் சொல்லிடுங்க.
இப்போ நம்ம ஷாப்பு நீங்கள் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா new மஜி ஸ்ட்ரீட்ல இருக்கு.
ம் ம்
new மஜி ஸ்ட்ரீட்லேருந்து இப்போ நீங்கள் கிருஷ்ணா தேட்டருக்கு உங்களுக்கு ஆப்போசிட் ரோட்ல பார்த்தீங்கன்னா அதுலேயே நீங்கள் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். அது வந்தீங்கன்னா கார்னரில் நம்ம கடை இருக்குது.
Sun Sun gold coverings.
Sun gold covering நம்ம கடை இருக்குது.
ஓகேங்க,
நீங்கள் எங்கே கேட்டாலும் இந்த பக்கத்தில் கேட்டாலும் சொல்லுவாங்க. சன் கோல்டு கவரிங் எங்கே இருக்குன்னு கேட்டாலே உங்களுக்கு அட்ரஸ் சொல்லிடுவாங்க.
கரெக்டாக சொல்லுங்க சார். இப்போ வந்து எத்தனை வருஷமாக இங்கே நம்ம கடை இருக்குங்க?
இப்போ நம்ம கடை இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டென் இயர்ஸ் ஆகுது.
ஆ
இந்த பிஸ்னஸில் வந்தது பார்த்தீங்கன்னா மூணு ஜென்ரேஷன் நம்ம வந்திருக்கோம். இப்போ மூணு தலைமுறையாக நம்ம அந்த பிஸ்னஸ் போயிட்டு
ஓ, மூணு தலைமுறையாக இருக்குது. ம் இதுதான் பிரான்ச். இது ஒன்று தாங்களா என்ன ஏதாவது இருக்கு?
மேம் பிரான்ச் பார்த்தீங்கன்னா நம்ம குமாரபாளையம், திருச்செங்கோடு, இந்த மாதிரி நிறைய ஒரு நம்ம ஃபோர் ஷாப் இருக்குது உங்களுக்கு.
ம் அப்படிங்களா? அப்போ குமராபாளையம், திருச்செங்கோடு எல்லா ஏரியாவிலையும் இருக்குது.
ம் எல்லா எல்லா ஏரியாலும் நம்ம கிட்ட.
Okay okay. இப்போ உங்களுக்கு வந்து இது வந்து ஈரோடுனா குமராபாளையம் பக்கம் தான்.
ஆமாம்.
இங்கேருந்து ஒரு பதினஞ்சு இருபது கிலோமீட்டர் போனால் எடுத்துக்கலாம். திருச்செங்கோடு போனாலும் வாங்கிக்கலாம்.
ஆ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே ரீட்டெயில் தான், இங்கே தான் ஹோல்சேல்
ஓகே. ம் அப்போ அந்த ஏரியா மக்கள்லாம் அங்கே போய் தனியாக என்ன வேணுமோ கூட வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
இங்கே வந்து ஹோல்சேல்னா இங்கே வந்து வாங்கிக்கலாம்.
ஹோல்சேல் மட்டும் தான் நம்ம இங்கே.
ஆ ஓகேங்க. இப்போ கேரண்டி வாரண்டிலாம் ஆறு மாதம் தான்.
ஆ சிக்ஸ் மந்த் இருக்குது.
சரிங்க. இப்போ வந்து ஏதாவது வெளியூர்காரன்னு வச்சுங்க, ஏதாவது டெலிவரி ஏதாவது பண்ணுவீங்களா?
உங்களுக்கு ஒன் இயர் வேணும்னாலும் நம்ம போட்டு கொடுத்துருவோம். ஆ நீங்கள் ஒன்றும் இல்லை, உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப்பில் நம்பர் கொடுத்துருப்பாங்க.
Door delivery.
நீங்கள் அதில் காண்டாக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சிடலாம்.
ம் சரி. ம் ஓகே. இப்போ வீடியோ கால் மூலிமா என்ன டிசைன் வேணாலும் கேட்டு வாங்கிக்கலாங்க.
என்ன வேணுங்கிறது அனுப்பிச்சிடலாம். ஆ வீடியோ கால் மூலமாக
இப்போ அது வந்து ஒரு பீஸ்னாலும் தருவீங்களா இல்லை ஹோல்சேலுக்கு மட்டும்தானே அதுக்கு?
எல்லாமே ஒன் பீஸ் நம்ம கொடுத்துடலாம்.
ஒரு பீஸும் ஆன்லைனில் டெலிவரி பண்ணிக்கலாம்.
அது டெலிவரி பண்ணிக்கலாம். ஒரு பீஸ்னாலும் பண்ணிக்கலாம்.
அப்போ டெலி ஓகே, டெலிவரி காஸ்ட் வந்து கட்டு
டெலிவரி சார்ஜ் மட்டும் உங்களுக்கு டிஸ்ட்ரிக்ட் பொறுத்து மாறும்.
ம் தமிழ்நாடு முழுக்க எல்லாமே.
எல்லாம் தமிழ்நாடு முழுக்க உங்களுக்கு இந்தியா முழுக்க நம்ம பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே, இப்போ என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாங்களா?
இப்போ வாங்க, இப்போ என்னென்ன இருக்குன்னா நம்ம கேரண்டி ஜுவல்லரி பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட எல்லாமே இருக்குது.
சரிங்க சார்.
செயின், வளையல், தோடு, கம்மல், ஆரம், நெக்லஸ் எல்லாம் என்னென்ன இருக்கோ தங்கத்தில் என்ன இருக்கோ அப்படியே நமக்கு எல்லாமே நம்ம கேரண்டிலேயே நம்ம கொடுக்குறோம்.
ஆ ஆ சரி. ஆ
நம்ம கடை எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸ் நம்ம தரோம். ரீட்டைலுக்கு ஒன்று ரெண்டு வாங்கினாலும் நம்ம கிட்ட நம்ம ஹோல்சேல் ப்ரைஸ் தான். ஹோல்சேலுக்கே ரீட்டைல் ப்ரைஸ் நமக்கு தரோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கேரண்டி ஐட்டம் செயின் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் ஃபுல்லாக மைக்ரோ gold செயின் தான்.
சரிங்க சார். சரிங்க சார்.
உங்களுக்கு சிக்ஸ் மந்த் கேரண்டி இருக்குது உங்களுக்கு. இதில் ஸ்டார்டிங் ரேட் பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினெட்டு இன்ச்சு செயினே உங்களுக்கு ஐம்பது ரூபாய் தான்.
ஆ வெறும் ஐம்பது ரூபா தாங்களா சார்?
ஆமாங்க.
என்ன சார் சொல்கிறீங்க?
அது இல்லாமல் உங்களுக்கு ஆறு மாதம் கேரண்டி நம்ம கொடுக்குறோம்.
ஆறு மாதம் கேரண்டி.
சப்போஸ் உங்களுக்கு ஆறு மாசத்துல ஒரு நாள் கம்மியாச்சா கூட நம்ம ஃப்ரீ பாலிஷ் பண்ணி கொடுத்துருவோம்.
ஆ ஆ ஆ
சுடிதார் போடுறவங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு, அவங்களுக்குலாம் இதில் போட்டு ஒரு டாலர் சின்ன ஒரு டாலர் போட்டாங்கன்னா போதும்.
சரிங்க. ஓ டெய்லி.
காலேஜுக்கு நீங்கள் டெய்லியும் வேர் பண்ணிக்கலாம். அந்த அளவு நல்லா இருக்கும். gold ஆட்டமே இருக்கும் உங்களுக்கு.
Okay sir.
இது தசாவதார கொடி.
தசாவதாரம் கொடியா?
ஆ பேரு தசாவதார கொடி தான்.
பேரு அது பேரா தசா? ஆ
கோல்டுலாம் இப்போ கேரளா மாடல் இதெல்லாம் கம்மியாக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு சிக்ஸ் மந்த் கேரண்டி இருக்குது உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏகப்பட்ட மாடல் இருக்குது.
ஆ சரி சார்.
இந்த மாதிரி ஒரு மாடல் இருக்குது, இந்த மாதிரி.
ஆ ஆ சரி சார்.
அதுக்கப்புறம் இந்த மாதிரி டவுன் டைப் இருக்குது.
ஆ
இதில் உங்களுக்கு எத்தனை பீஸ் குவான்டிட்டி வேணாலும் நமக்கு நம்ம என்கிட்ட வாங்கிக்கலாம்.
இல்லை சார், இவ்வளோ மொத்தமாக இருக்குது. இது வந்து இப்போ வந்து எத்தனை பவுன் சேருங்க இது பார்த்தா?
இது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு ஏழு பவுன் வரும்.
ஆறு ஏழு பவுன் வரும்.
ம் இது எல்லாமே நூறுரூபா தான் வரும்.
இது என்ன ரேட் வருது சார்? வெறும் நூறுரூவாங்களா?
நூறுரூபா. ஆமாங்க.
என்ன சார் ஆறு ஏழு பவுன் மாதிரி இருக்குது, வெறும் நூறுரூவாங்கிறீங்க.
நம்ம நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங்னால நமக்கு இந்த ப்ரைஸ் நம்மளால கொடுக்க முடியும்.
ஹோல்சேல். இப்போ ஹோல்சேலாக இப்போ ரீட்டைல் ரெண்டும் தருவீங்களா எப்படி சார்?
நம்ம அதான் நம்ம மெயின் ஹோல்சேலு.
ஆ ஆ
ரீட்டைல் பார்த்தீங்கன்னா நமக்கு நம்ம கொடுத்துக்குவோம். அது ஹோல்சேல் ரேட்டுக்கே நம்ம ம் கொடுத்துக்கலாம்.
ஆ கொடுத்துக்கலாம். வந்து கேட்டாங்கன்னா கொடுப்பீங்க, கொடுத்துருவீங்க. இப்போ உங்ககிட்ட வாங்கி கூட நம்ம அதிக ரேட்டுக்கு விற்றுக்கலாம்.
ம் ஏற்றுக்கலாம். நீங்கள் சின்னதாக ஒரு மினிமம் ஒரு ஐயாயிரரூபா ஏழாயிரரூபா நீங்கள் எடுத்து வந்தாலே போதும்.
ஆ ஆ
நீங்களே சின்னதாக வீட்டில் வச்சு நீங்கள் கூட வியாபாரம் பிஸ்னஸ் பண்ணிக்கலாம்.
வியாபாரம் பிஸ்னஸ் பண்ணிக்கலாம்.
நீங்களே நிறைய பேர் நமக்கு கஸ்டமர்ஸ் நிறைய பேர் நம்ம வந்து பண்ணுறாங்க.
ஆ
வீட்டில் இந்த மாதிரி பார்ட் டைம்லாம் பண்ணிட்டு இருக்காங்க நம்ம கிட்ட.
ஓகே சார்.
பழைய மாடல் கோதுமை செயின் இது எல்லாம் இந்த மாதிரி மாடலு இல்லை நிறைய மாடல் இருக்குது நம்ம கிட்ட.
ஆ இது போதும் சார். ஆ சரி. ஆ சரிங்க சார்.
அதுக்கப்புறம் இதில் அதே ஃபுல்லாகவே நமக்கு கோதுமை செயின் தான் இருக்குது நமக்கு.
இது எல்லாமே கோதுமை சைடு தான்.
ஆ
இதெல்லாம் ஒன்று என்ன ரேட் வருது சார்?
எல்லாமே நூறுரூபா தாங்க.
இது எல்லாமே ஒவ்வொன்றும் நூறுரூவா தானா?
ம்
ஓகே சார். இது என்ன சார்? இது ஒரு டிசைனாக?
இது பார்த்தீங்கன்னா முஸ்லீம்ஸ் போடுவாங்க. முஸ்லீம்ஸ் அந்த கே கொஞ்சம் அந்த அவங்க போகிற போகிற மாதிரி வரும்.
ஆ முஸ்லீம் சைன். அவங்களுடைய சைன்
அவங்க அவங்களோட இது செயின். இது இது உங்களுக்கு நூறுரூபா தான் வரும்.
நூறுரூவா தான்.
நூறுரூபா.
ஒன்று நூறுரூவா தான். ஓகே.
ம் நூறு சிக்ஸ் மந்த் கேரண்டி இருக்குது. நீங்கள் சும்மா நூறுரூபாய்க்கு கொடுக்குறாங்க கேரண்டி வராது அப்படி கூட நீங்கள் நினைக்க வேண்டியதில்லை.
ஆ ஆ Okay sir.
Quality நல்லா பெஸ்ட்டாக இருக்கும். நம்ம எல்லாமே ஓன் ப்ராடக்ட்னால ஒவ்வொரு விஷயம் நம்ம பார்த்து செய்வோம்.
ஆ
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சன்னமான செயின்.
ஆ ஆமாம், சூப்பராக.
இதெல்லாம் எங்கேயும் கிடைக்காதுங்க. நம்ம கிட்ட தான் மட்டும் தான் இருக்குது. அந்த அளவு நல்லா இருக்கும்.
ஓகே சார். ஆ ஓகே ஓகே சார்.
போட்டாலே gold மாதிரி இருக்கும் உங்களுக்கு.
நிறைய செயின் வச்சுருக்கீங்க சார்.
லேட்டஸ்ட் மாடல்லாம் இருக்குது.
ஆ சரிங்க.
இந்த மாதிரி மாடல்லாம் இருக்குது உங்களுக்கு.
ஆ ஆ
இது ஃபேன்சி ஃபேன்சி மாடலு.
ஆ
இந்த மாதிரி இதெல்லாம் ஃபுல்லாக gold, ரியல் gold மாதிரியே இருக்கும். எந்த வித்தியாசமே இருக்காது.
ம் ம் ஆமாம், gold மாதிரியே இருக்குது ம்.
அந்த அளவு அந்த அளவு அந்த அளவுக்கு பக்காவாக இருக்கும் ஃபினிஷிங்லாம்.
இது கழுத்தில் போட்டு போனால் எத்தனை பவுன் தான் கேட்பாங்க.
கண்டிப்பாங்க, அந்த அளவு நல்லா இருக்கு ப்ராடக்ட்னு.
அவ்வளோ சூப்பராக இருக்குது.
உங்களுக்கு மினிமம் நம்ம கொடுக்குறது பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் நம்ம கேரண்டி உள்ள லைஃப் மாதிரி போடுவோம்.
ஆ
ஆனால் நம்ம கொடுக்குறது சிக்ஸ் மந்த் தான் கொடுப்போம்.
சிக்ஸ் மந்த்ஸ் ஆவரேஜாக நீங்கள் வந்து சிக்ஸ் மந்த் கொடுக்குறீங்க.
சிக்ஸ் மந்த் உங்களுக்கு உங்களுக்கு ஆவரேஜ் சிக்ஸ் மந்த் நம்ம கொடுத்துட்றோம். நம்ம மேலே இருக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த செயின் எழுந்து பத்தல உங்களுக்கு எனக்கு தேர்ட்டி இன்ச்சில் வேணும்னாலும் இருக்கு.
ஓகே. இது மேலே இருக்குதுங்க. ஆ
ரொம்ப லாங் செயின் இருக்கு.
ஆ
இதுல முறுக்கு செயின் இருக்கு, கொடி இருக்கு, கேரளா மாடலு.
ஆ
இங்க என்னென்ன இருக்கு. இதெல்லாம் பார்த்து ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி தான் வரும் உங்களுக்கு.
இது வந்து நூற்றம்பது ரூபாய்ங்களா?
ஆ ஒன் ஃபிஃப்டி தான். நீங்கள் எதை எடுத்தாலும் உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி தான். அங்கே இருக்கு பாருங்க,
ஆமாம், இது லாங்காக இருக்குது.
லாங்கு ஒன் ஃபிஃப்டி தான் வரும்.
இது வெறும் நூற்றம்பது ரூபா தானா?
One fifty six month guarantee.
Okay, பரவாயில்ல. சூ இவ்வளோ லென்த்தாக இருக்குது. இதெல்லாம் நீங்கள் வந்து ஒரு பத்து பவுன் மேலேயே வர மாட்டேங்குது.
ஆ இதெல்லாம் வெளியே மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏழுநூறுவா எட்நூறுவா வரும்.
ஏழ்நூறு எட்நூறு. ஆனால் நீங்கள் வந்து வெறும் நூற்றம்பது ரூபாய்க்கு தான் தரீங்க.
ஆ எல்லாம் ஹோல்சேல் ரேட்டு தான் நம்ம கொடுக்கறது.
நல்லா ஹோல்சேல் ரேட்டுங்கன்னா ரேட்டு கம்மி, சீப் அண்ட் பெஸ்ட்.
ரேட்டு இது எல்லாமே எல்லா எல்லா மாடலும் இருக்குது. நீங்கள் எது கேட்டாலும் நான் வாங்கிக்கலாம்.
ஆனால் இங்கே உள்ளே வந்தீங்கன்னா ஏதோ ஒரு சைடு எடுக்காமல் போக மாட்டேங்க.
கண்டிப்பாங்க.
ஏன்னா அத்தனையும் மாடல் நிறைய டிசைனாக வச்சிருக்கீங்க.
உங்களுக்கு எது எடுக்கிறது கன்ஃபியூஷன் ஆகிடுவாங்க.
ஆ எது எடுக்கிறது கன்ஃபியூஷன் ஆயிடுவாங்க.
எது எது எடுக்கலாமா அதை எடுக்கலாமா, பயங்கர கன்ஃபியூஷனாக இருப்பாங்க.
ஆ பாருங்க. ஆமாம், கண்டிப்பாக சூப்பராக இருக்கு.
என்ன பார்க்க அடுத்து பார்த்தோம் பார்த்தீங்கன்னா இப்போ மோப் செயின்லாம் இருக்குது. இந்த மாதிரி பால்ஸ் வச்சது இதெல்லாம் நல்லா ஃபாஸ்ட் மூவிங். இதெல்லாம் இதெல்லாம் உங்களுக்கு வெறும் இரநூறுபா தான் வரும்.
ஓ, இதெல்லாம்
சிக்ஸ் மந்த் கேரண்டி.
வெறும் இரநூறுவா தானா?
ஆமாங்க.
ஓகே.
இதெல்லாம் வெளியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்நூறுபா அறுநூறுபா மேலே வரையும் விற்பாங்க உங்களுக்கு.
ம் ஆ
இதெல்லாம் பக்காவாக கலர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இது மஞ்சள் பிடிச்சி வர்றது, அந்த பீப்பை எடுக்கிறது, அந்த மாதிரிலாம் எந்த ஃபால்ட்டுமே வராது உங்களுக்கு.
ஆ சூப்பராக இருக்குது அண்ணா.
நல்லா இருக்கும்.
ஆ இது வந்து ஒரு ஏழு பவுன் வருங்களா?
கண்டிப்பாக மேலேயே வருங்க.
மேலேயே வரும்.
ஆ இந்த மாதிரி லட்சுமி போட்டுமா டாலர் இருக்கு.
ஓகே, சூப்பராக இருக்குது.
இந்த மாதிரி நிறைய டாலர் இருக்கு உங்களுக்கு.
ம் ம் நிறைய இருக்குது.
இந்த மாதிரி இது இந்த சுருள் வச்சது, இந்த மாதிரி ஐம்போன்ல இருக்கு.
ஆ ஓகே. ம் இது வந்து ஐம்பொன் சைனுங்களா?
ஆ ஐம்போன்ல உங்களுக்கு இந்த மாதிரி டாலர்ல வரும்.
ஆ இது என்ன ரேட் வருதுங்க?
எல்லாம் இரநூறுபா தான்.
இது எல்லாமே இரநூறுவா.
ம்
எது எடுத்தாலும் இரநூறுவாங்கிறீங்க. ரொம்ப சீப்பாக இருக்குது.
நம்ம எல்லாமே கஸ்டமருக்காண்டி நம்ம இந்த மாதிரி ப்ரைஸ் நம்ம போட்டிருக்கோம் நம்ம.
நீங்கள் ஹோல்சேல் ரேட்டில் ரீட்டைல் கொடுக்கறனால தான் ரேட்டு சீப்பாக வருது.
ஆ எல்லாம் ஹோல்சேல் நம்ம ஓன் மேனுஃபேக்சர்னால நமக்கு இந்த ப்ரைஸ் நம்மளால கொடுக்க முடியும், வேற யாரும் கொடுக்க முடியாது.
ஆ சரி. ஆ
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டாலர் செயின் வரும். சிக்ஸ் மந்த் கேரண்டி உள்ளது தான்.
அப்பா சூப்பராக இருக்குது சார்.
இதெல்லாம் நீங்கள் அப்படியே ஃபங்க்ஷன் போது போட்டுக்கலாம்.
அப்படியே போட்டுக்கலாம்.
இதெல்லாம் நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா தான் வரும். செயினோட செயினோட அப்படியே
வெறும் நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாயா சார்? என்ன சார் சொல்கிறீங்க? வெறும் இங்கே ஒன்று எடுங்க.
அருமையாக இருக்கும்.
வெறும் நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாயா?
இது பார்த்தீங்கன்னா இதான் தசாவதார கொடி கொடி பேர் நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா.
இது தசாவதி வெறும் நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா தான். ஆ ஓகே, சூப்பராக இருக்குது.
அதில் ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி கேரளா மாடல் இந்த கிராஸ் கட்டிங் இருக்கு.
ம் ஆ இதெல்லாம் ஆறு மாதம் கேரண்டி.
இதுவும் அதே ரேட்டு தான் வரும். ஒன் ஒன் செவன்ட்டி ஃபைவ் ஆறு மாதம் கேரண்டி இருக்குது.
ஓகே, வெறும் நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா. நிறைய மாடல் வச்சுருக்கிறீங்களா?
நல்லா அருமை. இந்த மாதிரி லட்சுமி பேட்டர்னில் இருக்குது.
ஆ சரி.
இந்த மாதிரி மாடலில் இந்த மாதிரி ஹார்ட் போட்டது, இந்த மாதிரி இந்த மாதிரி மாடலு இதெல்லாம் சூப்பராக இருக்கும்.
ம் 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 ஓகே, சூப்பராக இருக்குது.
இந்த மாதிரி மாடல் நிறையாவே இருக்குது நம்மகிட்ட.
உங்களுக்கு நிறைய மாடல் வச்சுருக்கீங்க.
இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, இப்போ ஒன் கிராம் கோல்டு பார்க்க போகிறோம்.
ஆ சரி.
இதெல்லாம் உங்களுக்கு ஒன் இயர் கேரண்டி வரும், பக்காவாக வரும்.
ஆ
இங்கே தாராளமாக உங்களுக்கு மூணு வருஷம் மேலே ஆனாலும் கலர் அப்படியே இருக்கும். கலருக்கு நாங்கள் கேரண்டி.
ஓ, மூணு வருஷம் ஆனால் அப்படியே இருக்குங்களா?
ம் அப்படியே இருக்கும்.
ஆ சரி.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுநூற்றி எழுபது ரூபா தான்.
எழுநூற்றி எழுபது ரூபா.
எழுநூற்றி எழுபது. இதில் பிளெயினாகவும் இருக்குது.
ஆ சரி.
பிளெயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுநூற்றி முப்பது ரூபா தான் வரும்.
வெறும் அறுநூற்றி முப்பது ரூபா தான்.
அறுநூற்றி முப்பது ரூபா வரும்.
சரிங்க. இது
இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு ஏடி ஸ்டோன் வரும் ஃபுல்லாகவே.
ம் ம்
இது ஃபுல்லாகவே நீங்கள் உங்களுக்கு தங்கத்தை வைக்கிற என்ன கல் வைக்கிறாங்களோ அதே கல்லை நம்ம இங்கே வச்சுருக்கோம் நம்ம.
ம் ஓ அப்படிங்களா?
இது அதான் ஃபுல்லாக அமெரிக்கன் டைமண்ட் இது.
இது அமெரிக்கன்
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு ரூபா தான் வரும் உங்களுக்கு. அப்படியே எழுபத்தஞ்சு, ஒரு வருஷம் கேரண்டி இருக்குது.
தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு ரூபா தான். ஆயிரம். ஓகே, ஒரு வருஷம் கேரண்டி.
ஆ
ஆ, இது என்னங்க கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருக்குது.
ஆ இதுவும் அதே மாதிரி தாங்க.
ம்
இதுவும் உங்களுக்கு இந்த மாதிரி முல்லைப்பூ ஆரம்லாம் இருக்குது, நல்லா இருக்கும்.
ம் சூப்பராக இருக்குது.
நீங்களாம் ஃபங்க்ஷன் போகிறா இருந்தால் போட்டுக்கலாம், நல்லா இருக்கும்.
ஆ கண்டிப்பாக. இது எல்லாமே இதெல்லாம் நிறைய டிசைன் இதுலேயே இருக்குது.
ஆ இது இப்போ காமிக்கிறது எல்லாமே உங்களுக்கு சாம்பிள் தான்.
இது என்ன? ஆ
உங்களுக்கு உள்ளே நம்ம ஸ்டாக் இருக்குது. உங்களுக்கு எது வேணாலும் நீங்கள் பிடிச்சி வாங்கிக்கலாம். எத்தனை குவான்டிட்டி வேணாலும் நீங்கள் வேண்டிய இருக்குது அவைலபிள்.
வாங்கிக்கலாம். குழந்தைங்களோட பெரியவங்க வரைக்கும் இருக்குது.
ஆ குழந்தைங்களேருந்து இருக்கு.
இப்போ குழந்தைங்களுக்கெல்லாம் என்ன போடுவாங்க? இதெல்லாம் குழந்தைங்களுக்கு.
குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நெக்லஸ் இருக்குது குழந்தைகள்.
ஓ, குழந்தைங்களுக்கு நெக்லஸ் இருக்குது. இது எத்தனை வயசு?
ஆ இது இதுவும் இதுவும் ஒரு வருஷம் கேரண்டி இருக்குது.
ம் ம்
இதுக்கு குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் போட்டுக்கலாம். உங்களுக்கு பின்னாடி உங்களுக்கு பேக் செயின் வந்துடும். அதெல்லாம் நீங்கள் மேட்ச் பண்ணி கூட கோல்டு கூட மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம்.
ஓ அப்படியா? மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம்.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சொன்னால் நம்ப மாட்டீங்க, நூற்றி இருபத்தஞ்சி ரூபா தான் இதோட ப்ரைஸு.
ஆ வெறும் நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய்ங்களா?
ஆமாங்க, ஒரு வருஷம் கேரண்டி இருக்குது.
ஒரு வருஷம் கேரண்டி, வெறும் நூற்றி இருபத்தஞ்சு ரூபா தான்.
ஆ
ஆனால் நிறைய மாடல் இங்கே நிறைய வச்சிருக்கிறீங்க. என்ன சொல்லுங்க?
சோக்கர் மாதிரி கழுத்தை ஒட்டி போடுறது.
சோக்கர். கழுத்தொட்டி போடுறது இதெல்லாமே சோக்கர் ஐட்டங்க.
ஆ
ஓகே, சூப்பராக இருக்குது.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஆன்டிக் ஜுவல்லரி நம்ம வச்சுருக்கோம் நம்ம.
ஆ
இந்த மாதிரிலாம் உங்களுக்கு நிறைய மாடல் இருக்குது. ஃபுல் செட்டு இருக்குது, இந்த மாதிரி காம்போ செட் இருக்குது, இந்த மாதிரி ஆன்டிக் மாடல் நம்ம கிட்ட இருக்குது.
ம் சரிங்க.
இப்போ இது இதுலேயே பார்த்தீங்கன்னா நிறைய மாடல் இருக்குது, எக்கச்சக்க மாடல் இருக்குது.
ஆ சரி. சரி.
வீடியோ லென்த்தாக போகணுக்காண்டி நம்ம கம்மியாக நம்ம காமிச்சிக்கிறோம். சாம்பிள் மட்டும் உங்களுக்கு காமிக்கிறோம்.
இது என்ன ரேட் வருதுங்க?
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன் ஃபிஃப்டி தான் வரும்.
செவன் ஃபிஃப்டி தான் வருமா?
ஆ
ஆ, இது என்ன மகாலட்சுமி படம் போட்டது தான்.
ஆ மகாலட்சுமி நல்லா இருக்கும்.
மகாலட்சுமி மாடல் டிசைனு நல்லா இருக்கு.
எல்லாம் ரூபி ஸ்டோன் வரும் உங்களுக்கு.
ஓகே.
வளையல் இருக்குது, பேங்கிள்ஸு, டெய்லி வேர்ஸ் பேங்கிள்ஸ் இருக்குது.
சரி. ஆ
இந்த இந்த பேங்கிள்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லா எல்லா சைஸும் அவைலபிள் இருக்குது.
சரிங்க.
டூ டூலேருந்து உங்களுக்கு டூ டென் வரையே நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது.
ஆ
எல்லாமே உங்களுக்கு நைன்டி நைன்ட்டி தான் வரும்.
வெறும் நைன்ட்டி.
இந்த பேங்கிள்லாம் எடுத்துட்டிங்கன்னா
ஆ
இதெல்லாம் அப்படியே நாலு பேங்கிள் அப்படியே நைன்ட்டி, தொண் தொண்ணூறுரூபா தான்.
வெறும் தொண்ணூறுரூவா தான். என்னங்க சொல்கிறீங்க?
அது இல்லை இல்லை உங்களுக்கு அந்தளவு நல்லா குவாலிட்டியான இதெல்லாம்.
வீடியோக்காக போய் சொல்கிறீங்களா? வெறும் தொண்ணூறுரூவாங்கிறீங்களா நாலு வலையில?
இதெல்லாம் வெளியே பார்த்தீங்கன்னா வெளியே மட்டுமே இது மட்டுமே உங்களுக்கு நூறுரூபாய்க்கு சேல் பண்ணுவாங்க.
எவ்வளோ? ஆ நூறுரூவா வரும். ரெண்டு சார் வாங்கியிருக்கிறோம்.
ரெண்டு வளையல் நமக்கு நாலுமே தொண்ணூறுரூபா தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
வெறும் நாலு தொண்ணூறுரூவா. இது அப்படியே வாங்கி நம்ம இரநூறுவாய்க்கு வித்துடலாம்.
கண்டிப்பாக வித்துடலாங்க.
வித்துடலாம்.
செய்யறது அந்த மாதிரிலாம் ஆகாது உங்களுக்கு.
ஆ நிறைய மாடல் இருக்குது டிசைன்லாம்.
மாடல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும்.
தொண்ணூறுரூவா தான்.
இதுவும் தொண்ணூறுரூபா தாங்க.
Okay sir.
வளைய இங்கே பார்த்தீங்கன்னா வளையாது, அடுத்த நாள் வளையாது உங்களுக்கு.
ஓ, அடுத்த நாள் வளையாது. ஆ ஓகே.
சில பேரும் பார்த்தீங்கன்னா வளையும், நம்மகிட்ட அந்த இது வளையாது நமக்கு.
ஆ ஆமாம். ஆ ஆ
அந்த அளவுக்கு திக்னஸ் நல்லா இருக்கும் உங்களுக்கு. எட்டு வளையல் வரும் உங்களுக்கு.
ஆ இது என்ன ரேட் வருது?
நூற்றி பத்து ரூபா தான் வரும். எட்டு வளையல், எட்டு வளையல் வரும்.
எட்டு வளையல் நூற்றி பத்து ரூபா. ஆ ஓ, இந்த லெஃப்ட்டு ரைட்டு ரெண்டு கையிலையும் நாலு வளையல் போட்டு.
ரெண்டு கையிலும் நாலு நாள் நீங்கள் போட்டுக்கலாம். கரைக்கட்டை போட்டுக்கலாம், கண்ணாடி வளையல் உள்ள வச்சு போட்டுக்கலாம்.
சூப்பர். ஆ
இந்த மாதிரி இந்த மாதிரி உங்களுக்கு மாடல் இருக்குது, நிறையா இருக்குது.
ஆ ஓகே சார்.
எல்லாம் நூற்றி பத்து ரூபாய் தான்.
நூற்றி பத்து ரூபா தான்.
நூற்றி பத்து ரூபாய். நாலு வளையல் வர்றது உங்களுக்கு தொண்ணூறு ரூபாய் வரும்.
நாலு வளையல்னா தொண்ணூறு, எட்டு வளையல்னா நூற்றி பத்து ரூபா வருங்கண்ணா. இப்போ இங்கே இருக்கிறது எல்லாமே ஒரே ரேட்டு தாங்களா?
ஆமாங்க ஆமாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபேன்சி வளையல் வரும் உங்களுக்கு.
ஆ,
இது ஒன் எயிட்டி வரும். நாலு பேங்கிள்
இது நாலு வளையல் ஒன் எயிட்டின்னு வருங்களா?
ஒன் எயிட்டி வரும் உங்களுக்கு.
ஆனால் ஃபேன்சி வளையல் சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்கும், நல்லா அருமையாக இருக்கும். சிக்ஸ் மந்த் கேரண்டி இருக்குது இதுக்கும்.
ஆ, சூப்பராக இருக்குது பாருங்க. அப்படியே மின்னுது.
அருமையாக இருக்கும்.
தங்கத்தை தங்கம் கூட தோற்று போயிடணும், அவ்வளோ சூப்பராக இருக்குது.
அதெல்லாம் இதெல்லாம் tranding போகிறது நல்லா இருக்கும்.
இது tranding போகிறது தான். ஆ, சூப்பராக இருக்குது. இது ஒரு காப்பு மாதிரி இருக்குது.
ஸோ ஒரு கையில் பார்த்தீங்கன்னா வாட்ச் கட்டிட்டு ஒரு கையில் மட்டும் நீங்கள் இது யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ, ஓகே ஓகே, சூப்பராக இருக்குது.
அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். கேரண்டி இருக்குது இதுக்கும். சிக்ஸ் மந்த் இருக்குது, six month guarantee இருக்குது
இது இது six month கேரண்டிங்களா? ஆனால் சிக்ஸ் மந்த்ஸ் சொல்கிறீங்க, ஆனால் ஒன் இயர் வரும்.
கண்டிப்பாங்க.
ஒன் இயர் தான் நல்லா லைஃப் வரும்.
ஆ
ஓகே, இதை எதுதான் தண்ணியில தான் யூஸ் பண்ணலாங்களா? தண்ணியெல்லாம்
தண்ணியில் நீங்கள் எல்லா தண்ணியும் நீங்கள் நீங்கள் போட்டுக்கலாம். நீங்கள் தண்ணியில் போட்டுக்கலாம்.
தண்ணியெல்லாம் யூஸ் பண்ணி போடலாம்.
உப்பு
இப்போ ஒரு சில பேர் வந்து தண்ணியில போடக்கூடாதும்பாங்க, அப்படிலாம்
அப்படிலாம் இல்லை, எல்லாமே நம்ம மைக்ரோக்கல்னால நீங்கள் தாராளமாக நீங்கள் இது பண்ணிக்கலாம்.
தண்ணியில போட்டுக்கலாம்.
தண்ணியில் சுடு தண்ணி பண்ணிக்கலாம்.
ஆ, நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணிக்கிக்கலாம்.
எல்லாமே நீங்கள் நார்மலாக நீங்கள் ஆ ரெகுலராக பண்ணிக்கலாம்.
ஒர்க்கு போகும்போது ரெகுலராக போட்டு போகலாம்.
நீங்கள் gold எப்படி யூஸ் பண்ணீங்களோ அதே மாதிரி ஈக்குவலாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எந்த இது இல்லை.
ஆ, அப்படி.
என்ன பார்க்க போகிறோம்னா கம்மல் சிக்ஸ் மந்த் கேரண்டி உள்ள கம்மல் பார்க்க போகிறோம்.
ம், சரி.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே டுவெண்ட்டி ஃபைவ் தான் வரும்.
வெறும் இருபத்தஞ்சு ரூபா தானா?
இருபத்தஞ்சு ரூபா தான். ஸ்டார்டிங் பக்காவாக இருக்கும் இந்த இதெல்லாம்.
ஆ,
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வயசானவங்க அது மாதிரி போகிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் பெருசே உங்களுக்கு எல்லாமே ஆ எல்லாம் இருபத்தஞ்சு ரூபா தான்.
ஆ ஆ, இது வயசானவங்க போடுறது. ஆமாம், இது எல்லாமே வயசானவங்க போடுற மாதிரி.
இருபத்தி ஜோடி இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு ரூபா.
வெறும் ஜோடி, ஒரு ஜோடி இருபத்தஞ்சு ரூபா தானா சார்? என்ன சார் சொல்கிறீங்க? ஆச்சரியமா இருக்கு.
வெளியே பார்த்தீங்கன்னா நூற்றம்பது ரூபா இந்த மாதிரி வர்றது.
ஆ ஆ, வெறும் இருபத்தஞ்சு ரூபா.
இதெல்லாம் பெருசாக எடுத்தீங்கன்னா எல்லாம் இருபத்தஞ்சு ரூபா தான்.
ஓகே, இது ஆறு மாதம் கேரண்டி இருக்கா?
ம் கேரண்டி எல்லாமே நம்ம கடையில் வந்துட்டாலே உங்களுக்கு கேரண்டி தான் எல்லாமே.
ஆ, இது
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட்டஸ்ட்டாக வரும் உங்களுக்கு டிசைன்ஸ் இந்த மாதிரி வரும்.
ஆ சூப்பராக இருக்கு.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் உங்களுக்கு ஃபிஃப்டி ஃபைவ், நாற்பது ரூபா, ஐம்பது ரூபா எல்லாமே கலந்துருக்குது உங்களுக்கு.
ஆ, எழுபத்தஞ்சு ரூபா. ஆ, ஓகே, சூப்பராக இருக்கு.
இந்த மாதிரி எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு செவன்ட்டி ஃபைவ் அந்த மாதிரி ரேஞ்ச் வரும்.
ஆ, சரிங்க.
இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி இதெல்லாமே உங்களுக்கு ஃபுல் ஏடி ஸ்டோன்ஸ் வரும் உங்களுக்கு.
ஆ ஆ, இதெல்லாம் ஆ, சரி.
எல்லாம் ஏடி கம்மல் வரும். இங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே சாம்பிள் தான். இதில் பீஸ் பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸில் இருக்குது நமக்கு.
ஆ, சரிங்க. ஓ, பீஸ்லாம் ஒரு நாள் எடுத்து ஓப்பன் பண்ணி காட்டுங்க.
பாக்ஸ் ஐட்டத்தில் இருக்குது நமக்கு.
ஓ, இதெல்லாம் தனித்தனியாக வச்சுருக்கிறீங்க.
இந்த மாதிரி தனி இதெல்லாம் நாற்பது ரூபா, நாற்பத்தஞ்சு ரூபா, இந்த மாதிரி ஐம்பது ரூபா அந்த மாதிரி தான் வரும்.
ஆ ஆ, ஓகே. ஆ, இது ஒன்று ஓப்பன் பண்ணி காட்டுங்க. சூப்பராக இருக்குது. உண்மையிலுமே ஒரிஜினல் தங்க மாதிரியே இருக்குது. சூப்பராக இருக்குது. இது என்ன ரேட்டு சொன்னீங்க?
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பது ரூபா வரும்.
நாற்பது ரூபா தான் வரும். சூப்பராக இருக்குது.
இது நாற்பது. நீங்கள் குறைஞ்சது நீங்கள் நூறுரூபாய்க்கு கூட நீங்கள் சேல் பண்ணலாம். அதெல்லாம் வெளியே பார்த்தீங்கன்னா ம் நூறுரூபாய்க்கு கொடுக்கலாம்.
நூறுரூவா. இது நாற்பது ரூபாய்க்கு வாங்கி நம்ம வெளியே நூறுரூவா நூறுரூவாய்க்கு கொடுக்கலாம். அதாவது ஃபேன்சி க ஸ்டோர் ஏதாவது ஷாப் வைக்கிறோன்னா உங்ககிட்ட வந்து வாங்கினா போதும்.
நமக்கு பார்த்தீங்கன்னா நிறைய தமிழ்நாடு ஃபுல்லாக கஸ்டமர் நம்மகிட்ட இருக்காங்க.
நிறையா இதுலேயே நிறையா இருக்குது. எப்படியும் ஒரு ரெண்டாயிரம் டிசைன் இருக்குங்களா?
மேலே இருக்குங்க.
ரெண்டாயிரத்துக்கு மேலேயே இருக்கும்.
நம்ம கனெக்ட் பண்ணுறது இல்லை.
கணக்கு பண்ணுறது
எப்போ புதுசாக என்ன மாடல் வருதோ அது நம்மகிட்ட இருக்குங்க.
வாங்கிடுவீங்க, உடனே டெலிவரி ஆயிடும்.
டெலிவரி ஆயிரும் உங்களுக்கு.
இப்போ எவ்வளோ நாளைக்கு ஒருக்கா புதுசாக கலெக்ஷன் போடுவீங்க? வரும்,
ம் புதுசாக பார்த்தீங்கன்னா வார வாரம் நம்மகிட்ட வந்துடும்.
வாரங்களா வந்துடும்.
வாரம் வாரம் ஆயிரும்.
வார வாரம் கலெக்ஷன் உள்ள வரும், வெளியே சேல்ஸ் பண்ணி போயிட்டே இருக்கும்.
வெளியே டக்கு டக்குன்னு போயிட்டே இருக்கும் நம்மகிட்ட, நிற்காது. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே ரெடி ரெடி டு ஷிப்பிங்கில் இருக்கிறதுலாம் எல்லாமே உங்களுக்கு ஃபுல்லாக எல்லாம் பேக் பண்ணியாச்சு.
ஆ
இப்போ எனக்கு லேபிள் ஒட்டி நம்ம பண்ணிருக்கோம்.
ஓ, இப்போ டெலிவரிக்கு ரெடியாக இருக்கிறது இதெல்லாம்.
டெலிவரிக்கு ரெடியாக இருக்குது. இதெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா வெறும் வெறும் நாற்பத்தஞ்சு ரூபா தான் வரும்.
ஓ, ஓகே, சூப்பர். ஆ, வெறும் நாற்பத்தஞ்சு ரூபாயா சார்?
நாற்பத்தஞ்சு ரூபா.
என்ன சார், எது எது இருபது ரூபாங்கிறீங்க, இருபத்தஞ்சு ரூபாங்கிறீங்க, எவ்வளோதான் ஸ்டார்டிங் ப்ரைஸ்ல இருக்குது?
ஸ்டார்டிங் ப்ரைஸ் சொன்னால் நம்ப மாட்டீங்க, இருபது ரூபாயிலேருந்து இருக்குது.
வெறும் இருபது ரூபாயிலிருந்து இருக்குது.
இருபது ரூபாயிலேருந்து இருக்குது. பார்த்தீங்கன்னா new ட்ரெண்டிங்கான டிசைன்ஸ்லாம் இருக்குது நம்மகிட்ட.
ஆ, சரி சார், சூப்பராக இருக்குது சார்.
இதெல்லாம் சூப்பராக இருக்கும் பாருங்கள். ஃபுல்லு ஃபுல்லு ஏடி ஸ்டோன்ஸ் இதெல்லாம் அருமையாக இருக்கும்.
ஆஹா, சூப்பராக இருக்குது.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா எழுபது ரூபா தான்.
ஆ, வெறும் எழுபது ரூபா தாங்க.
இதெல்லாம் எழுபது ரூபா தான் வரும்.
சூப்பராக இருக்குது. அடுத்தது.
இதை நான் சொல்கிறது பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹோல்சேல் ரேட்டு.
ஆ, சரி சரி.
இதெல்லாம் ஃபுல்லாகவே நல்லா இருக்கும். இதெல்லாம் நாற்பது ரூபா தான் வரும். இந்த மாதிரி மாடலு நெல்லிக்காய் மாதிரி இருக்கும் பார்க்க.
ஓ, இது வந்து நாற்பது ரூபா தான். ஆ,
ஐம்பது ரூபா வரும்.
வெறும் ஐம்பது ரூபா தான்.
ஐம்பது ரூபா ஃபுல்லெல்லாம் ஓகே.
சூப்பராக இருக்குது. இது என்ன மாடலுங்க? அழகா இருக்குது.
இது ஒரு மாடலு. இது பார்த்தீங்கன்னா பீச் வச்சிருக்கு கீழே, நல்லா இருக்கும், அருமையாக இருக்கும்.
ஆஹா. ஆ, அழகா இருக்குது, சூப்பராக இருக்குது. இன்னும் நிறையா தோடு இருக்குது டிசைன் டிசைனா. இதை எடுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அரை பவுன் மாதிரி இருக்குங்க.
இது ஃபுல்லாக இது பார்த்தீங்கன்னா new tranding. இது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபார்மிங் டிசைன் சொல்லுவாங்க.
ஆ, சூப்பராக இருக்குது.
பக்கா gold மாதிரியே இருக்கும்.
கண்டிப்பாக இந்த வீடியோவில் காட்டிட்டான், கண்டிப்பாக இது சேல்ஸ் ஆயிரும் பாருங்க.
நீங்கள் இதெல்லாம் ஃபாஸ்ட் மூவிங். இதெல்லாம் ஆ இதெல்லாம் பார்த்துன்னு எடுத்து போயிடுவாங்க.
ஃபாஸ்ட் மூவிங்க, சூப்பராக இருக்குது. ஆ, எல்லாம் நல்லா இருக்குது, அழகா இருக்குது. கீழே ஒரு டிசைன், மேலே ஒரு டிசைன் நல்லா இருக்குது.
அருமையாக இருக்கும்.
இது என்ன ரேட் வருதுங்க?
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொண்ணூத்தஞ்சு ரூபா
தொண்ணூத்தஞ்சு ரூபா தான் வரும். நீங்கள் எல்லாம் சொல்கிறது wholesale rate.
Wholesale rate.
Okay, super.
பார்த்தீங்கன்னா கேரண்டி ஐட்டம் இருக்குது நம்மகிட்ட. பார்த்தீங்கன்னா இப்போ ஐபோன் ஜுவல்லரியும் இருக்குது நம்மகிட்ட.
சரிங்க,
ஐபோனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன்ட்டி ஃபைவ்லேருந்து ஸ்டார்டிங் ஆகுது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லு எல்லாம் எழுபத்தஞ்சு ரூபா தான். இதெல்லாம் எழுபத்தஞ்சு ரூபா.
வெறும் எழுபத்தஞ்சு ரூபா தான். இதெல்லாம் ஐம்பொன்னாங்க.
ஐம்பொன் நல்லாயிருக்கும், அருமையாக இருக்கும்.
ஆ ஆ ஒன்று ஓப்பன் பண்ணுங்க.
ஒன்று வேணால் ஒன்று எடுத்து காமிக்கிற பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
ம்
இங்கே கோல்டுக்கு ஈக்குவலாக இருக்கும். இது ஐம்பொன் தான் உங்களுக்கு. பெரிய பெரிய கல் வச்சது, பெரிய மாடலு.
ஆ, சரிங்க. ம்,
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா, முப்பத்தஞ்சு ரூபா தான் வரும்.
வெறும் நூற்றி முப்பத்தஞ்சு ரூபாய்ங்க.
இதெல்லாம் இந்த மாதிரி இருக்கிற மாடல் எல்லாம் நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா தான் வரும்.
இதெல்லாம் நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா தான் வரும். ஸோ இந்த மாடல் எல்லாமே நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா தான். ஓகே, இதுங்க இது அதே ரேட்டு.
இது அதே தாங்க, தொண்ணூத்தஞ்சு ரூபா, முப்பது நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா, நூற்றம்பது ரூபா எல்லாமே கலந்துருக்கு.
ஆ ஆ ஆ ஆ
நீங்கள் நேரில் வாங்க, நான் உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு எடுத்து தரேன்.
ஆ இதெல்லாமே ஐம்பொன் தான்.
ஐம்பொன் சொல்லுது. உங்களுக்கு சிக்ஸ் மந்த் கேரண்டி உள்ள இது இருக்குது உங்களுக்கு தோடு.
ஆ, இது தோடு இதெல்லாம் சிக்ஸ் மந்த் கேரண்டி.
இதெல்லாம் சில பேர் காலேஜ் போகிறவங்க மோல்டிங் டைப் வேணும்னு கேட்பாங்க, அவங்களுக்கு நம்ம கிட்ட இருக்குது.
ம் ம் ம்
சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரையும் வயசானவங்க வரையும் நம்ம கிட்ட அவங்களுக்கு என்ன என்னென்ன பிடிக்கும்னு சொல்லி நம்ம வச்சுருக்கோம் நாங்கள்.
ம் ஆ, ஓகே. இது உள்ள நிறைய டிசைன் இருக்குது.
இது எல்லாமே ஸ்டாக்கு நம்ம மெயின்டைன் பண்ணுவோம்.
ஓ, ஸ்டாக்குங்க.
எல்லாம் பெரியவங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் இது இருபத்தஞ்சி ரூபாங்க.
ம், இருபத்தஞ்சி ரூபாய்ங்களா?
ஒரு மாடல்லே உங்களுக்கு நிறைய மாடல் இருக்கும்.
ஓகே. ம், சரிங்க சார்.
ஃபுல்லாகவே ஸ்டாக்கு தான் வேணும்.
ஆ, நிறைய நிறைய ஸ்டாக் வச்சுருக்கீங்க.
நிறைய ஸ்டாக்கு
எல்லாமே ஸ்டாக் தான்.
ஃபுல்லாகவே வளையல்.
இதெல்லாம் என்ன ரேட் வருதுங்க?
இதெல்லாம் one ten.
One ten. ஆ, okay. நிறைய வலை டிசைன் நிறைய வச்சுருக்கிறீங்க.
பார்த்தீங்கன்னா அல்லக்காத கம்மல் இருக்கு நம்மகிட்ட.
ம் சரி.
இந்த மாதிரி இந்த மாதிரி மாடலு.
ம், இதெல்லாம் என்ன ரேட் வருதுங்க?
இதெல்லாம் உங்களுக்கு ஐம்பது ரூபா வரும்.
வெறும் ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபா.
ஓகே.
இதில் நிறைய டிசைன்.
இது அப்படியே உங்களுக்கு பேர் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் வரும்.
ஆ ஆ ஒரு ஜோடி வந்து ஆ ஐம்பது ரூபா தான் வரும்.
நம்மகிட்ட இருக்கும்போது செட்டாக தான் வரும். அதான் உங்களுக்கு ஐம்பது ரூபா வரும். ஐம்பது ரூபா வரும். இந்த மாதிரி மாடல், இந்த மாதிரி இது ஒயிட் ஸ்டோன் வச்சது.
ஓகே. ஆ சரி.
அதுக்கப்புறம் இந்த மாதிரி மாடல் இருக்குது.
ஆ ஓகே.
இதெல்லாம் முப்பத்தஞ்சு ரூபா வருது.
வெறும் முப்பத்தஞ்சு ரூபா தான்.
முப்பத்தஞ்சு ரூபா வரும்.
ஆ சூப்பராக இருக்கும்.
நல்லா அருமையாக இருக்கும்.
ஆ
இந்த மாதிரி மா நிறைய மாடல் இருக்குது, ஃபுல்லாகவே இருக்குது பாக்ஸில். இந்த மாதிரி
ஆ நிறைய மாடல்.
இந்த மாதிரி மூக்குத்தியாகவும் நீங்கள் கன்வெர்ட் பண்ணி போட்டுக்கலாம் பெரியவங்க.
ஆ பாக்ஸ் பாக்ஸாக வச்சிடுறீங்க எல்லாம்.
இந்த மாதிரி ஆ ஒரு பாக்கெட் எடுத்தீங்கனாலே ஃபுல்லாகவே அதே டிசைன் தான் இருக்கும் உங்களுக்கு.
நல்லா காது கம்மல். ஆ okay okay.
இதெல்லாம் நாற்பது ரூபா தான் வரும்.
வெறும் நாற்பது ரூபா.
பேரும் உங்களுக்கு டோ டுவெண்ட்டி வரும்.
டுவெண்ட்டி வரும்.
டுவெண்ட்டி. இந்த மாதிரி பிளெயினாக இருக்குது.
இந்த ஒரு செட்டு வந்து நாற்பது ரூபா.
நாற்பது ரூபா,
ஒரு ஜோடி இதில் ரெண்டு மட்டும் வாங்கினோம்னா இருபது ரூபா.
இருபது ரூபா வரும்.
இருபது ரூபா வரும். ஓகே. இது வந்து எக்ஸ்ட்ராவும் வாங்கி வச்சுக்கலாம். ஒன்று மிஸ் ஆனால் கூட இன்னொன்று அப்படியே போட்டுக்கலாம்.
ஆ குழந்தைங்களுக்கு ஸ்கூல் போகிறவங்க குழந்தைங்களுக்கு நீங்கள் வாங்கி வச்சிடலாம்.
ஆ ஆ வாங்கி சூப்பராக.
மெயின் பார்த்தோம் பார்த்தீங்களா, இப்போ வந்து அதிலே கொஞ்சம் டிசைன் வச்சது.
ஆமாம். ம் ஆ ஓகே.
இது உங்களுக்கு டுவெண்ட்டி தான் வரும் பேரு.
வெறும் இருபது ரூபா தான். ஆ சரிங்க. இது நிறைய டிசைன் உள்ள இருக்குது.
இந்த மாதிரி நிறைய டிசைன் இருக்குது.
ஆ ஓகே.
இது பார்த்தீங்கன்னா இந்த திராட்சை இது மாதிரி வருது.
ஆ
அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பது ரூபா வரும்.
ஆ ம் கீழே ஒரு மொட்டு மாதிரி வருது.
கீழே உங்களுக்கு இது வரும், மூட்டை மாதிரி வரும் உங்களுக்கு டிசைன்ஸு.
ஆ ஓகே.
இதெல்லாம் இதெல்லாம் யார் போடுவாங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல காதாவும் நீங்கள் கன்வெர்ட் பண்ணிக்கலாம்.
ம் ம்
அப்படி நீங்கள் போடாட்டி கூட குழந்தைங்க போகிறவங்களுக்கு நீங்கள் கொடுத்துக்கலாம் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு.
ம் அது என்னங்க தாலி?
அதுக்கப்புறம் இது தாலிங்க, தாலி ஆ தாலி இந்த மாதிரி தனியாக போட்டுக்கலாம்.
தாலி மட்டும் அந்த செயின் வாங்கி தாலி தனியாக போட்டுக்கலாம்.
இந்த மாதிரி இது இது நாணல்
ஆ சரிங்க. ஆ இதில் எல்லா காஸ்ட்டும் தாலியும் இருக்குதுங்களா?
ஆ இருக்கு இருக்கு. இது இல்லாமல் உங்களுக்கு தனியாக செட்டாகவும் இருக்குது, தாலி செட்டு இருக்குது.
இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆ ஓ தாலி செட்டு இருக்குது.
செட்டாகவும் நீங்கள் வாங்கி அப்படியே செயினை வாங்கி நீங்கள் போட்டுக்கலாம் போட்டுக்கலாம்.
ஆ கோத்துக்கலாம். ஆ ஓகே. இதில் வந்து எல்லாமே ஒன் ஃபிஃப்டி தான் வருங்க.
இதெல்லாம் உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி தான் வரும். ஒன் ஃபிஃப்டி தான்.
ஓகே. ஓ ஆ ஆ ஆ
அடுத்தது என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா மாட்டல். பெரியவங்களுக்கு மாட்டல் இருக்குது. இது விலை சொன்னால் நம்ப மாட்டீங்க, வெறும் முப்பது ரூபா தான் வரும்.
என்ன சார் வெறும் முப்பது ரூபா தானா?
முப்பது ரூபா முப்பது ரூபா தான்.
மாட்டில் வெறும் முப்பது ரூபாயா?
சூத்து மாட்டல்
அப்படிங்களா? சூப்பர். என்ன சார் தங்க மாதிரியா இருக்கு, முப்பது ரூபாங்கிறீங்க. உண்மைக்கு கொடுத்தா நம்பிடுவாங்க தங்கன்னு. ஆ சூப்பராக இருக்குது சார்.
அருமையாக இருக்குது.
வெறும் முப்பது ரூபா தானா?
உங்களுக்கு முப்பது ரூபா தான்.
ஒன்று முப்பது ரூபாயா இல்லை ஒரு ஜோடியே முப்பது ரூபா தானா?
ஒரு பேர் முப்பது ரூபா.
ஒரு பேர் முப்பது ரூபா.
அது இல்லாமல் உங்களுக்கு ரெண்டு வளையம் வந்துடும். இதில் உங்களுக்கு எது அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் லென்த் வரையும் கன்வெர்ட் பண்ணிக்கலாம்.
எக்ஸ்ட்ரா கொடுத்துருவாங்க. இது வந்து எப்படி உங்களுக்கு வந்து ஒரு பேர் வந்து அரை பவுன் வருங்களா? இது இது பார்த்தீங்கன்னா ஒரு அரை பவுன் வரும்.
ஆ அரை பவுன் வரும்.
ஆ ஓகே சார். இதில் நிறைய டிசைன். அதான் எல்லாமே ஒரே மாடலா?
ஒரே ஒரே மாடல் தான் இருக்குது.
எல்லாம் ஒரே மாடலு.
ஒரு அஞ்சு ஆறு மாடல் நம்மகிட்ட இருக்குது, ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. இந்த கோதுமை மாடல் இருக்குது, பட்டை, ஊர்வசி எல்லா மாடல் இருக்குது.
ஆ ஆ ஓகே.
இப்போ நம்மகிட்ட வந்து மோதிரம் இருக்குது, ஜென்ஸ் போடுறதுக்கு இருக்குது, லேடிஸ்க்கு இருக்குது.
ம் ம்
மோதிரம், டாலரு, அதுக்கப்புறம் நெச்சுட்டி எல்லாமே இருக்குது நம்மகிட்ட.
ம்
சின்ன டாலர் இருக்குது, காது வளையம் இருக்குது. என்னென்ன வேணுமோ உங்களுக்கு நம்ம வாங்கிக்கலாம் நம்ம.
ஓகே சார். இப்போ இந்த சன் கோல்டு கவரிங்கில் பார்த்தீங்கன்னா நிறைய ஐட்டங்கள் உங்களுக்கு காட்டியிருக்கிறோம். உங்களுக்கு வந்து குழந்தைங்க முதல் பெரியவங்க வரைக்கும் லேடிஸுக்கு ஜென்ஸுக்கு இருக்குது. ஜென்ஸுக்கு வந்து மோதிரம்லாம் இருக்குது. இது நம்ம வீடியோ லென்த்தா இருக்கிறதுனால சார் வந்து மோதிரம்லாம் நிறைய காட்டல, நிறையமே கவர்ல நிறைய வச்சிருக்கிறாங்க. இங்க வந்து பார்த்தோன்னா நான் ஷாக் ஆயிட்டேன். என்ன சார் ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் டிசைன் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா, ஆமா நிறைய இருக்குது அப்படின்னாங்க. அது மட்டும் இல்லாம எங்க பிரான்ச்சே நிறைய ஒரு ரெண்டு மூணு பிரான்ச் இருக்குது. திருச்செங்கோடு, குமராபாளையத்தில் நிறைய வச்சிருக்கிறாங்க. இது முழுக்க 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 இது வந்து ஹோல்சேல் ஷாப் தான். ஒரு வே சப்போஸ் எனக்கு வந்து ஒரு பீஸ் வேணும் ரெண்டு பீஸ் வேணும் நீங்க அதை நினைச்சீங்கன்னா ஃபோன் பண்ணி சொல்லும் போது madan rsm YouTube சேனலை பார்த்தேங்க, எங்களுக்கு கண்டிப்பா ஒரு பீஸ் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பா சார் வந்து ஃபர்ஸ்ட் தடவை உங்களுக்கு டெலிவரி பண்ணுவார். நீங்க தமிழ்நாட்டுல எந்த ஏரியாவில் இருந்தாலும் டெலிவரி பண்ணிடுவாரு. ஆனா டெலிவரி சார்ஜ் கண்டிப்பா நீங்க தான் கொடுக்கணும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு வந்து குழந்தைங்களுக்கு இருந்து பெரியவங்க வரைக்கும் நிறைய செயின் இருக்குது. உங்களுக்கு மோப்பு செயின், தாலிக்கொடி செட்டு செட்டாக இருக்குது. எல்லாமே வீடியோவில் காட்டியிருக்கிறோம். வீடியோ லென்த் அதிகமாக இருக்கனால நாங்கள் ஒரு சில ஐட்டங்கள்லாம் காட்டியிருக்கிறோம். ஸ்டோர் புதுசாக ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சாரை வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. ஃபோன் பண்ணிட்டு நேரில் வாங்க. நேரில் வந்து ஒரு மூணாயிரமோ ஐயாயிரமோ கொண்டு வந்தீங்கன்னா போதும். இங்கே இருக்கிற எல்லா நகையும் ஒன்று வாங்கிட்டு போனீங்கன்னா அப்படியே ட்ரிபிள் மடங்கு சேல்ஸ் பண்ணிக்கலாம். என்ன சார்?
கண்டிப்பாக. ம்
கண்டிப்பாக ட்ரிபிள் மடங்கு உங்களுக்கு சேல்ஸ் பண்ணலாம். ஒரு இரநூறுவாய்க்கு எடுத்தீங்கன்னா அறுநூறுவாய்க்கு எட்நூறுவாய்க்கு விற்றுக்கலாம். எல்லாமே லோ சீப் அண்ட் ரைஸ் தான் இருக்குது. இந்த வீடியோ இப்போ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு வந்து கண்டினியூ வரும். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற ஆப்ஷன் கொடுத்துங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, இது வரைக்கும் பார்த்த உங்கள் அனைவருக்கும் நன்றி சார். உங்களுக்கு நன்றி சார். Thank you.
Okay.